myanmar சுற்றுப்பயணம் பண்டைய கோயில்கள், அழகிய நிலப்பரப்புகள் மற்றும் அன்பான விருந்தோம்பல் ஆகியவற்றால் நிரப்பப்பட்ட ஆழமான வளமான அனுபவத்தை வழங்குகிறது. தென்கிழக்கு ஆசியாவில் அமைந்துள்ள myanmar பாரம்பரியம், ஆன்மீகம் மற்றும் இயற்கை அழகை பாதுகாக்கப்படும் ஒரு நாடாகும். பரபரப்பான முன்னாள் தலைநகரான ரங்கூனில் உங்கள் பயணத்தை தொடங்குங்கள். இங்கே தங்கத்தால் வேயப்பட்ட மற்றும் வைரங்களால் அலங்கரிக்கப்பட்ட அற்புதமான ஸ்வேடகன் பக்கோடா நாட்டின் மிகவும் புனிதமான புத்த நினைவு சின்னமாக இருக்கிறது. இந்த நகரம் காலனித்துவ காலகட்டங்கள், தெரு சந்தைகள் மற்றும் மோகிங்கா போன்ற சுவையான உள்ளூர் உணவுகளை வழங்குகிறது. 2000த்திற்கும் மேற்பட்ட பழங்கால பக்கோடாக்கள் மற்றும் கோயில்களை கொண்ட தொல்பொருள் தளமான பகனுக்கு பயணம் செய்யுங்கள். கோயில்கள் நிறைந்த நிலப்பரப்பில் சூரிய உதயம் அல்லது சூரிய அஸ்தமனத்தை பார்ப்பது வாழ்நாளில் ஒரு முறை மட்டுமே அனுபவிக்கக்கூடிய ஒன்றாக இருக்கும். நீங்கள் பகனை சைக்கிள், குதிரை வண்டியில் கூட சென்று ரசிக்கலாம். அடுத்து மியான்மரின் கடைசி அரச தலைநகரான மண்டேலுக்கு செல்லுங்கள். மண்டேலே அரண்மனை, மகாமுனி புத்தர் கோயில், உலகின் மிக நீளமான தேக்கு மர பாலமான யூபெயின் பாலம் ஆகியவை தவிர்க்க கூடாத இடங்களாகும். பளிங்கு செதுக்குதல் போன்ற பாரம்பரிய கைவினை கலைகளையும் இந்த பகுதியில் நீங்கள் கண்டு ரசிக்கலாம். மிதக்கும் கிராமங்கள், தோட்டங்கள் மற்றும் தனித்துவமாக படகோட்டும் மீனவர்களுக்கு பெயர் பெற்ற அமைதியான உயரமான ஏரியான இன்லே ஏரிக்கும் தவறாமல் செல்லுங்கள். அங்கு நீங்கள் படகு பயணமும் செய்யலாம், உள்ளூர் சந்தைகளை பார்வையிடலாம் மற்றும் பழங்குடியின மக்களை சந்திக்கலாம். வெள்ளை மணல், பனை மரங்கள் மற்றும் தெளிவான நீர் கொண்ட நாகபலி கடற்கரை அவசியம் கண்டு ரசிங்க. அமைதியான ஓய்வு விடுதிகள், ருசியான கடல் உணவுகளுக்கு இது ஏற்ற இடம். கெடாத நிலப்பரப்புகள், ஆன்மீகம் மற்றும் நட்பான உள்ளூர்வாசிகள் ஆகியவற்றில் இன்னும் மியான்மரின் வசீகரம் அப்படியே உள்ளது. இந்த வசீகரிக்கும் நாட்டில் ஒரு சுற்றுப்பயணம் செய்வது என்பது வெறும் விடுமுறையை கொண்டாடுவது மட்டுமல்லாமல் நீடித்த காலத்தால் அழியாத கலாச்சாரம் மற்றும் இயற்கை அழகின் உலகத்திற்கு மேற்கொள்ளும் பயணமாக இருக்கும்.